ஒரு பத்து செகண்ட் உங்கள் தாய் தந்தைக்காக மனசார வேண்டுங்க. சொல்லுங்க. கம் கணபதி வசி வசி ஸ்வாக. மந்திரங்கள் நம்ம சொல்லும் போது நம்ம ரத்தத்தில் கலக்கணும். அந்த ரத்தத்தில் கலந்தாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ ஆன்மாக்கள் கூப்பிட்டேன், நிறைய ஆத்மாக்களை கூப்பிட்டேன். சில பேர் உணரலாம். குரு சுவாக. ஓ நம பதம் மைமை கிரிமா முச்சிசகாலியே வசி வசி சுவாக. ஓ நம பதம் மைமை கிரிமா முச்சிசகாலியே வசி வசி சுவாக. ஓ நம பதம் மைமை கிரிமா முச்சிசகாலி மயான காளி ருத்ரகாளி சகல கட்டுகளும் மாறி மாறி உத்தர உத்தர கும்பாட் சுவாக. ஓ நம பதம் மைமை கிரிமா முச்சிசகாலி வெள்ளிங்கட்டு சூனிக்கு முச்சிசகாலியே வசி வசி சுவாக. ஓ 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 முச்சிசகாலி மயான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓ முச்சிசகாலி மயான காளி ருத்ரகாளி அனைத்து காளி வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓ முச்சிச காளி கட்டு சூனி கட்டு மந்திர கட்டு வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாயிட்டு எல்லாமே உண்மைன்ற இடத்துல எல்லாமே வந்து இறங்குவாங்க. இதுமேல் உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த முன்னோர்கள் ஆன்மா வரலன்னு நினச்சா கூட அதை வேண்டிக்கலாம், அங்கே வர வச்சு கொடுப்பேன். முதல்ல வந்து மனசார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு ரக்த கணபதியை மனசார வேண்டிங்க. முதல்ல வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து எல்லாருமே இந்த பூமிக்கு வந்தது வந்து பார்த்தோன்னா தாய் தந்தை. அந்த தாய் தந்தை மனசார பக்தியோடு இன்னைக்கு முன்ன வணங்கலங்களோ வணங்கலே தெரியல, ஒரு பத்து செகண்ட் உங்கள் தாய் தந்தைக்காக மனசார வேண்டுங்க. நிச்சயமாக உங்கள் தாய் தந்தையுடைய ஆன்மா இங்கே இருந்தால் உடனே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி எல்லாம் வெளி உலகு தேவலோகத்தை போயிட்டு இருந்தால் அந்த ஆன்மாக்கள் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணும். ஓ முன்னோர்களுடைய ஆன்மாவே வசி வசி சுவாக. அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்கள் தாய் தந்தை வழிபட்ட பின்னாடி உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்தை மூணு முறை மனசார மனசார வேண்டிங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுடைய அருள் இந்த இடத்துக்கு எல்லாமே எல்லாருடைய குலதெய்வம் வசியம் உண்டாகும். ஓம். அடுத்து உங்களுக்கு யாராவது ஒரு பிடிச்ச குருமார்கள், எந்த குருமா இருந்தாலும் கிடையாது, நான்றதா கிடையாது, உலகத்தில் யார் உங்களுக்கு நல்லது செய்த மகான்கள் ஞானிகள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் அவங்க குருவாக ஏற்றுட்டு மனசுக்குள்ள குரு, ஏன்னா குருவுடைய இது இருந்தால் நிச்சயமாக தெய்வம் உடனே அது சித்தியாகும். ஒரு குரு நினச்சா எப்படியாப்பட்ட ஆத்மாவும் உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சுடலாம். அப்போது அப்படியேப்பட்ட இது உங்களுக்கு பிடிச்ச குருவை மனசார வேண்டிங்க, அவருடைய ஆசி கிடைக்கட்டும். நீங்கள் வேண்டிய எந்த குருமார்கள் இருந்தாலும் அவங்களுடைய ஆசி உங்களுக்கு முழுமை கிடைக்கும். என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்கள். ஓ அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் முன்ன குலதெய்வத்தை வேண்டிக்கணுங்க. இஷ்ட தேவதை உச்சிஷ்ட கணபதி இல்லை உச்சிஷ்ட காளி இல்லை வேறு ஏதாவது கருப்புசாமி, வராகி முனீஸ்வர், எந்த தெய்வங்களாலும் சரி மனசார வேண்டி கூப்பிடுங்க. நிச்சயமாக இப்போ இந்த இடத்துல அனைத்து தெய்வங்கள் தேவதைகளும் வசியம் உண்டாகட்டும். ஓம் ஓம் ஓம். அடுத்து நம்ம எல்லா இடத்துலையும் இருப்போம். ஒவ்வொரு இடத்துலையும் காவல் தெய்வங்கள், எல்லை தேவதைகள், கிராம தேவதைகள், இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான தேவதைகள் இருப்பாங்க. ஒவ்வொரு ஊரிலையும் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல சுத்து மாட்ட எல்லா இடத்துலையும் இருக்கும். அத்தனை தேவதைகளும் வசியமாகட்டும். இந்த இடத்துல எல்லாருக்கூடிய ஆசி கிடைக்கட்டும். ஓம் ஓம் கிராம தேவதையே வசி வசி, ஓம் எல்லா தேவதைகளே வசி வசி, ஓம் ஓம். இப்போ வந்து அத்தனை தெய்வங்களுடைய இதை நம்ம மனசார வேண்டிக்கணும். இப்போ உங்களுடைய பிரச்சனை தீர்க்கணும். அப்போ உங்களுடைய பிரச்சனை தீர்க்கறதுக்கு உண்டான விஷயம் ஃபஸ்ட்டு முதல்ல வந்து பார்த்தோன்னா தடைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு தடைகள் இருக்கும். அந்த தடையை யாராலையும் நிவர்த்தனை பண்ண முடியாது. அப்போ அந்த தடையை விளக்கணும்னா ஒரே ஒரு ஆள், அவர்கிட்ட மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. மற்ற எப்படியாப்பட்டவங்க எவ்வளோ பேர் தெய்வங்களாகட்டும் படைக்கப்பட்டவங்கக்கிட்ட கூட கிடையாது. அப்படியேப்பட்ட தெய்வம் யார் தெரியுமா உங்களுக்கு? தடைகளை விளக்கக்கூடிய தெய்வம் யாரு? ஆ, கணபதி. ஜோரா சொல்லுங்க. ஆ, இந்த உலகத்துல எத்தனை தடை இருந்தாலும் சரி, எத்தனை இது தான் சொல்றேனே, ப பத்து பூட்டு இல்லை, நூறு போட்டு இல்லை, ஆயிரம் பூட்டு இல்லை, லட்சக்கணக்கான மந்திரத்தை போட்டு கட்டி வச்சா கூட சரி, இப்படி சொட்டுக்கின்ற நேரத்தில் அப்படியே தூள் தூள் ஆக்கக்கூடிய அந்த தடைகளாம் விளக்கக்கூடிய யாருன்னா அந்த ரக்த கணபதி, அந்த உச்சிஷ்ட கணபதி, அந்த மாய கணபதி, செல்வ கணபதி, பால கணபதி, இந்த மாதிரி சொல்லி போயினே இருக்கலாம். அறுபத்தி நாலு கணபதி. இந்த அறுபத்தி நாலு கணபதி நம்ம ஒரு கணபதிக்கே எவ்வளோ சக்தின்னா அந்த அறுபத்தி நாலு கணபதி எவ்வளோ சக்தி இருக்கும். அந்த அறுபத்தி நாலு கணபதி இந்த கணபதிக்குள்ள எல்லா சக்தி இறக்கி இது மூலியமா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை தடைகளும், எப்படியாப்பட்ட தடைகள், கட்டு பில்லி சூனியம், இல்லை ஒரு இடத்துல நம்ம திருமணம் பண்ண போகிறோம் அதுக்கு தடை இருக்கும், இல்லை ஒரு இடம் வாங்க போகிறோம் தடை இருக்கும், இல்லை ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கும், எப்படியாப்பட்ட தடைகளும் உடைக்கக்கூடிய விஷயம் இந்த ரக்த கணபதி இருக்கு. இந்த ரக்த கணபதி மனசார மனசுக்குள்ள வேண்டிங்க. ஓம் அங்கன் மங் சிங் கணபதியே சுவாக, ஓம் அங்கன் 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 சிங் கணபதியே சுவாக, ரக்த கலப தயவர சுவாக, ஓம் அஸ்திமுக லம்போதர ரக்தமதம் ஆம் க்ளீம் கிரீம் கும் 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 கே கே. சொல்லுங்க. கம் கணபதி வசி வசி சுவாக, ஓம் கம் கணபதி வசி வசி சுவாக, ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாக, ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் மாய கணபதி வசி வசி ஸ்வாக. ஓம் ரக்த கணபதி வசி வசி ஸ்வாக. இப்போ வந்து மந்திரத்தை ஏன் சொல்ல சொல்கிறோம்னா, மந்திரங்கள் நம்ம சொல்லும் போது நம்ம ரத்தத்தில் கலக்கணும். அந்த ரத்தத்தில் கலந்தாதான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து நீங்கள் போகிறங்க, ஐயருக்கு மட்டும்தான் மந்திரம் சொல்லுவாங்க, உங்களுக்கு மந்திரம் தெரியாது, என்னுமே பண்ண முடியாது, சொல்லியும் தரமாட்டாங்க. ஏன்னா மந்திரம் சொல்லிட்டு நீங்கள் யாருக்கிட்டையும் போக முடியாது, எந்த சாமியாருக்கும் போய் பணம் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்களே இந்த மந்திரத்தை சொல்லி நீங்களே நிறைவேற்றிக்கலாம். அதனால தான் எல்லாமே அந்த காலத்துல மறைச்சிட்டாங்க. ஆனா மந்திரங்கள் யார் ஒருத்தர் சொல்றாங்களோ அவங்க உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நெகட்டிவ் எல்லாம் வெளியே போயிடும், அந்த நல்ல எனர்ஜிலாம் நமக்குள்ள வரும். அதே மாதிரி மந்திரங்கள் வந்து நம்ம உடம்புல ஊறணும், ரத்தத்துல கலக்கணும். அந்த ரத்தத்துல கலக்க கலக்க தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா எல்லா எல்லா இதுவும் போயிட்டு நமக்கு ஆரோக்கியம் இல்லாமல் விளங்கிட்டு நம்ம உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். அதனால தான் மந்திரத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்கு. மந்திரத்துக்கு தான் எல்லா தெய்வங்கள் தேவதைகள் கட்டுப்படுவாங்க. அதே மாதிரி மூலிகைக்கும் அதே மாதிரி தெய்வங்கள் தேவதைகள் கட்டுப்படுவாங்க. ஏன்னா இந்த ஓமத்தில் பார்த்தோன்னா இந்த மூலிகைலாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பார்த்தோன்னா நிறைய வேருங்களால் செய்யப்பட்ட மூலிகை. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ டக்குன்னு உங்களால் எடுக்க முடியாது. எங் மன்சிங் கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் மங்கன் மன்சிங் கணபதி இங்கே உக்காந்து இருக்கிற சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் மங் மன்சிங் கணபதி சுவாக. ஓம் மங் எங் நங் மன்சிங் கணபதி சகல தடைகளும் உச்சர உச்சர நாச நாச கும்பட் சுவாக. ஓம் நம பதே மைமை கிரிம முச்சரிகளுமே குரு குரு சுவாக. ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி இன்னார் உடம்புல இருக்கிற இன்னார் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து தடைகளும் உச்சர உச்சர நாசி நாசி கும்பட் சுவாக. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம உடம்புல இருக்கிறது வீட்டில் இருக்கிற அத்தனை தடைகளை நீங்கிடுச்சுன்றா அதை முழு கான்செப்டை நம்ம கொண்டு வந்தோம். அவ்வளோதான். இனிமேலுக்கு நம்ம வாழ்க்கையில் தடையே இல்லைன்றத அந்த அறுபத்தி நாலு கணபதி உங்கள் உடம்புல வந்து அத்தனை உடம்புல இருக்க அத்தனை தடைகளும், ஒரு கல்விக்கு படிக்க முடியாமல் தடை இருந்தாலும், ஒரு திருமண தடை இருந்தாலும் சரி, ஒரு வேலை வாய்ப்பு தடை இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணு பார்க்க போட, ஒரு கணவனை பார்க்க, ஒரு எந்த தடை இருந்தாலும் சரி, அத்தனை தடைகளும் தூள் தூள் பொடி பொடி ஆக்கிட்டு அந்த கணபதி அறுபத்தி நாலு கணபதி உங்கள் உடம்புல ஏவி அத்தனை தடைகளை நீங்கிச்சுன்னு நீங்கள் மனசார ஏற்றுட்டு இனிமேல் தடைன்ற வார்த்தையும் இல்லாமல் நிம்மதியோடு இருங்க. ஒன்று, இப்போ நம்ம தடைகளை விளக்கிட்டோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வேணும். அடுத்து வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா, இப்போ உங்களுடைய முன்னோர்களுடைய ஆன்மா வீட்டுக்கு வரணும். அப்போ அந்த வீட்டுக்கு வந்தால் தான் நல்லது நடக்கும். இந்த அமாவாசையில் வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா ஈஸியாக அமாவாசைக்கு வந்துடும். யாரு கூப்பிட்டாலையும் வந்துடும். ஆனால் சில பேருக்கு அது முறையை படையல் வச்சு கூப்பிடணும். சில வந்து மூலிகைகள் வந்து சர்வ பூத பிரேத பேய் பிசாசுகளும் வசியம் கூட மூலிகை இருக்குது, இதுலேயே எல்லாம் இருக்கும். நம்ம முன்னோர்களை வந்து நினச்சி இந்த மந்திரத்தை கூட்டினாவே அந்த காளி தேவி எல்லாமே கூட்டிகிட்டு வந்துடும். கணபதி ரக்த கணபதி நினச்சா, ஏன்னா ரக்த கணபதின்றது வந்து எல்லாருக்கும் மேலே, இவர் சொன்னால் எல்லாம் ஆன்மா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த ரக்த கணபதியை வந்து பார்த்தோன்னா, இதுக்கு முன்ன பார்த்தோன்னா இந்த ரக்த கணபதியெல்லாம் நான் வெளியே மந்திரம் கூட சொல்ல மாட்டேன்.
மறைச்சி வச்சு எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். வெளிப்படையே இந்த மந்திரங்கள் சொல்லி இந்த மூலியமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாவை இப்போ கொண்டு வர போகிற அந்த ஹோமத்தில் நீங்கள் மனசார வேண்டிட்டு உங்கள் முன்னோர்களுடைய ஆன்மா, இறந்து போன உங்கள் தாத்தா முப்பாட்டன் யாராக இருந்தாலும் சரி, இறந்த அத்தனை பேர் கன்னி தெய்வங்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சி ஒரு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மந்திரத்தை மூலியமாக உங்களுடைய அந்த ஆன்மாக்கள் வரும். ஓம் அங்கன் மங் சிங் கணபதியே சுவாக. ஓம் அங்கன் சிங் கணபதியே சுவாக. ஓம் அஸ்திமுக லம்போதர ரக்த மகத்ம அங்கிலீம் கிரும் கும் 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 கே கே இன் முன்னோர்களுடைய ஆன்மா வசிய மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசிய மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓம் மங் யங் நங் மங் சிங் கணபதி சகல முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓம் தூய்மையான ஆத்மாக்களே அவங்க முன்னோர்களே வசி வசி சுவாக. ஓம் ஓம் ஓம். இப்போ இந்த முன்னோர்களுடைய ஆன்மா நினைச்சீங்கல்ல, இப்போ யாராவது அவங்களுக்கு பாருங்க, இப்போ நினைக்கும் போது உடம்பு ஏதாவது வைப்ரேஷன் வந்துச்சு யாருக்காவது? கை தூக்குங்க. இப்போ ஆன்மாக்கள் கூப்பிட்டேன், நிறைய ஆத்மாக்களை கூப்பிட்டேன். சில பேர் உணரலாம், அவங்க ஆன்மா வந்ததை உணர்ந்திருப்புங்கள்ல, உணர்ந்தாங்களா இல்லையா? அது தெரியும். ஏன்னா நான் அந்த மந்திரம் சொல்லும் போதே அது எல்லாம் வரும், எல்லாமே இந்த ரக்த கணபதி இழுத்துன்னு வந்து விட்டுருவாரு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் தெரியும், புரியுதுங்களா? அடுத்து இப்போ முன்னோர்கள் வந்துட்டாங்க. அடுத்து வந்து நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, கணபதி கணபதி வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு வேலை பிரச்சனை இருக்கும், வேலை கிடைக்காமல் இருக்கும், தொழில் நல்லா நடக்காமல் இருக்கும். அதே மாதிரி வந்தோம்னா தொழிலில் முடக்கம் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும்னு நம்ம நினைப்போம், ஆனால் அது ஜெயிக்க முடியாது. ஏன்னா வசித்தன்மை இருக்காது. முகத்தில் வசித்தன்மை இல்லைன்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே தடைப்பட்டு போயிடும். அப்படிப்பட்ட தடை இல்லாமல் போகிறதுக்கு அந்த வசி சக்தி வர்றதுக்குன்னா உலகத்திலே ரக்த கணபதிக்கு தான் அதீத வசி வசிய சக்தி. இந்த ரக்த கணபதி யார், உச்சிஷ்ட கணபதி ரக்த கணபதி யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வசி சக்தி இயற்கையவே அப்படியே வந்து இறங்கும். முகம் வந்து அப்படியே பளிச்சுன்னு மின்னும், அந்த லெவலுக்கு இருக்கும். அதனால் வந்து இந்த வசியத்தில் வந்து வேலை கிடைக்கல, இல்லை வந்து தொழில் நடக்கலை, இல்லை வந்து பிள்ளைகளுக்கு ஏதோ வேறு போலீஸு ஜாப்பு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மனசார இருக்கும். அதை மனசுக்குள்ளே நீங்கள் வேண்டிக்கங்க. வேண்டிட்டு இந்த மந்திரம் சொல்லும் போது அது உங்களுக்கு வசியாகும். அதை உங்களுக்குன்னு நினச்சி இந்த மந்திரத்தை நான் ஊதும் போது உங்களுக்கு அந்த மந்திரம் அந்த வேலைன்னா வேலை கிடைக்கும், திருமணம்னா திருமணம் வசியாகும், தொழில் வசியாகும், ஜன வசியாகும், தனம் வசியாகும், பணம் வரும். சே எதுனால வீடு இல்லைன்னா வீடு வசியாகும், காரு பங்களா வீடு எதனால. இந்த அமாவாசை தினத்தில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த என்னன்னா, இந்த அமாவாசை தினம் வந்து உக்கிரமான தெய்வங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்தது. பௌர்ணமி சாந்தமான தெய்வங்களுக்கு உகந்தது. அப்போது இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அமாவாசை உக்கிரமான ஒரு விஷயத்தில் நமக்கு வீட்டில் இருக்கிற பில்லியம் சூனியம் ஏவல் செய்வினை எதிரி வேட்டுறது, நோயை விரட்டுறது, பேயை விரட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம இந்த ஒரு ஹோமத்தில் பண்ணிக்கலாம். இந்த உக்கிரமான ஹோமத்தில் நம்ம ப-, பண்ணும்போது நம்ம உங்களுக்கு இருக்கிற கட்டுகள், ஏதாவது தெய்வம் கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை வீட்டுக்கு கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை ஒரு மனுஷனுக்கு கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை ஒரு உங்களை சார்ந்த தெய்வத்துக்கு கட்டு போட்டிருந்தா கூட சரி, எல்லா கட்டும் இந்த க இதில் தூள் தூளாக பொடி பொடி ஆக்கிக்கிறோம். அதே மாதிரி இந்த எதிரி ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள நேரடியாக மோதணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உச்சாடனம் பண்ணால் நம்மளை விட்டு விலகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது எதிரி இருந்தால் நம்ம கிட்ட வரக்கூடாது, நம்மளை கண்டு ஓடிடணும். புரியுதுங்களா? அவனுக்கு சூனியம் பண்ணக்கூடாது, கெடுதல் பண்ணக்கூடாது, நம்மளை விட்டு வேற்று. அதெல்லாம் என்ன ஆகும், நமக்கு பிரச்சனையே கிடையாது, கர்மம் சேராது. அது விட்டு போட்டு நம்ம தேவையில்லாமல் சூனியம் பண்ணால் நமக்கு கர்மம் சேரும். அதனால நம்ம எதிரிக்கிறானா நம்மளை விட்டு ஓடி போயிடும், அவ்வளோதான். அந்த மாதிரி எதிரிகளை விரட்டிடலாம், நோயை விரட்டலாம், பில்லி சூனியத்தை விரட்டலாம், பேயை விரட்டலாம். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் இருக்கு பாரு, இதை ஃபஸ்ட்டு முக்கியமாக விரட்டணும். அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக இருப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கேட்கணும்னா, சாமி காளி மகா காளி உச்சிசு காளி, என் உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணத்தை போக்கு, நல்ல எண்ணத்தை கொடுப்பாரு, நாம் எல்லாமே வளர்ந்துடலாம். இதுதான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை. அப்புறம் உங்களுக்கு இருக்கிற பில்லி சூனி ஏவல் தடைகள் பேசாமல் அமைதியாக கேளுங்க. மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அமைதியாக இருங்க. ஓம் உச்சிஷ்டகாளியே வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளி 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 வசி வசி சுவாக. எல்லாம் அமைதியாக இருந்தால் போதும். ஓம் காளி மகாகாளி உத்தரகாளி சுந்தர காளி எங்கு நிறந்த காளி கணச்சவத்துக்களை ஆனந்த கொடி மூலம் ஆனந்த கொடி ஜடிகளை விரித்துக்கரமான முத்தால் மற்றான் வரவிட்ட பம்பு பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு விட்டால திரிசூலத்தால் கொத்தி பாசால் கட்டு கட்டு மட்டும் மட்டும் அடி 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 பெரிய பெரிய முறை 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 அன்னமல்லார சிரச்சை கிழுக்கால் முன் பாதாளம் சலவினை தீர்த்து ரச்சு ரச்சு கண்களி வரவர சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளிகை கும்படு குரு குரு சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி அனித காளி வசி மோகன ஆக்கச்ச சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி இன்னார் உடம்புல இருக்கிற சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆக்கச்ச சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளிமே சகல இன்னார் உடம்புல இருக்கிற தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆக்கச்ச சுவாக. ஓ மங்கன்சி கணபதி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளை தூள் தூளாக பொடிப்பட்டு கும்பட் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல வாய்க்கட்டு சகல கட்டுகளை உச்சட உச்சட நாச்ச நாச்ச கும்பட் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளிகை கும்பிடுகிற பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளை மாறி மாறி உச்சட உச்சட கும்பட் சுவாக.
ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு கம்மி பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளும் மாறி மாறி உச்சர உச்சர கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு கம்மி பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு மாறி மாறி உச்சர உச்சர கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு கம்மி சகல கட்டுகளை ஒடிஞ்சு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு கம்மி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமன் முச்சிட்டு உடல் கட்டு திசை கட்டு வாய் கட்டு சகல கட்டுகளை தூள் தூளாகி பொடி பொடி கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு கால்மேல் குரு குரு சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதம் மைமா கிரிமா முச்சிட்டு சகல சகல பில்லிங்கட்டு சூனி கட்டு எவல் கட்டு மந்திர கட்டு எதிரிகள் ஏவப்பட்ட அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாகிட்டு கும்பட் சுவாக. ஓ நம பது மைமா கிரிமா முச்சர்கள் பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு வாய் கட்டு உடல் கட்டு திசை கட்டு அனைத்து கட்டு தூள் தூளாக பொடி பொடியாக கும்பட் சுவாக. ஓ நம பது மைமா கிரிமா முச்சர்கள் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பது மைமா கிரிமா முச்சர்கள் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓம் மங்கன் ஓம் மங்கன் நங்கன் சிங் கணபதி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓம் கலி மகா கலி உத்தர கலி நன்ற கலை ஞானத கலை கணக்கபத கலை ஆண்கொடை மூலமா ஆண்கொடை ஜடைகளும் எரித்து கரமான முத்தான் மாற்றான் வரவிட்ட பம்பு பெல்லி சூனி எவுல் பேய் பிசாசு விட்டால் தெரி சொல்லித்தால் சுற்றி பார்த்தால் கட்டு கட்டு முட்டு முட்டு அடி அடி பெரிய பெரிய முறை முறை அண்டமல்லார சிறச்சைகள் கழுவும் பாதரம் சவணனை தேர்த்து ரச்ச ரச்சி கண்களி வரவர சுவாக. ஓ நம பது மைமை கிரிம முச்சரிகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் உக்கரமா வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதுமை மகமாய் கிரிமா முச்சரிகம் சகல உக்கரமான தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் மன்மன் சிங் கணபதி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சரிகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சரிகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சரிகம் வில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு வாய்க்கட்டு உடல் கட்டு திசை கட்டு சகல வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் மாறி மாறி உச்சர உச்சர கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா இருக்கிற இங்க உக்காந்து இருக்கிற சகல வீட்டில் இருக்கிற பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு திசை கட்டு அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாக கும்பட் சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதியே ரக்த கணபதியே வசி மோகன ஆகர்ஷ. ஓம் முச்சிச கணபதியே வசி வசி சுவாக. ஓம் ரக்த கணபதியே வசி வசி சுவாக. ஓம் மாய கணபதியே வசி வசி சுவாக. ஓம் முச்சிச காளியே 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 வசி வசி சுவாக. ஓம் முச்சிச காளி மயான காளி ருத்ர காளி வசி வசி சுவாக. ஓம் முச்சிச காளி மயான காளி ருத்ர காளி அனைத்து காளி வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் முச்சிச காளி மயான காளி ருத்ர காளி சகல காளி தேவதைகளும் வசி மோகன சுவாகா. ஓம் உச்சிசகாளி மயான காளி உத்தரகாளி சகல காளியும் வசி மோகன ஆகர்ஷ சுவாகா. ஓம் காளி மகா காளி உத்தரகாளி அனைத்து காளியும் வசி மோகன ஆகர்ஷ சுவாகா. உலகத்தில் இருக்க தெய்வங்கள் தேவதைகள் சகல காளி தேவதைகளும் சகல சித்திகளும் வசி மோகன ஆகர்ஷ சுவாகா. ஓம் உச்சிச காளியே வசி வசி சுவாகா. ஓம் மாய காளியே வசி வசி சுவாகா. ஓம் ருத்ரகாளியே வசி வசி சுவாகா. ஓம் முத்திரகாளியே வசி வசி சுவாகா. ஓம் மயான காளியே வசி வசி சுவாகா. ஓம் மயான காளியே வசி வசி சுவாகா. ஓம் ருத்ரகாளியே வசி வசி சுவாகா. ஓம் காளி மகாகாளி உத்தரகாளி யசும் நின்ற காளி எங்கு நிறந்த காளி கணக்கபத்துக்கள் ஆண்டு கோடி மூலம் ஆண்டு கோடி ஜடிகளும் இருந்து உக்கிரமான முத்தன் மாற்றான் வரவைத்த பம்பை பில்லி சுனி ஏவல் பேய் பிசாசி விட்டல திரிசோலத்தால் கொத்தி பாசல் கட்டு கட்ட முட்டை முட்டை அடி அடி பெரிய பெரிய முறை முறை அன்னமில்லாத சிறச்சி அகில காளி உன் பாதம் சனவென தீர்க்க ரச்ச ரச்சு கண்களி வர வர சுவாகா. ஓம் காளி மகாகாளி ஓம் காளி மகாகாளி உச்சிசகாளி வசி வசி சுவாகா. ஓம் மகாகாளி ஜெய் ஜெய் காளி உச்சிசகாளி வசி வசி சுவாகா. ஓம் காளி மகாகாளி உச்சிசகாளி ஜெய் ஜெய் காளி வசி வசி சுவாகா. ஓம் காளி மகாகாளி உச்சிசகாளி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிசகாளியே வசி வசி சுவாகா. ஓம் உச்சிசகாளியே வசி வசி சுவாகா. ஓம் நம பஜம் ஐமாய் கிரிமா உச்சிசகாளியே சகல தடைகளும் சகல பில்லிங்களும் சகல எதிரிகளும் சகல தூள் தூளாக பொடி பொடியாக கும்பட் சுவாகா. ஓம் நம பஜம் ஐமாய் கிரிமா உச்சிசகாளியாக கும்பிடுகிற உடல் கட்டு, திசை கட்டு, வாய் கட்டு, பில்லிங் கட்டு, சூனி கட்டு, மந்திர கட்டு, வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாயிட்டு கும்பட் சுவாக. ஓ நம பஜ மைமாய் கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பஜ மைமாய் கிரிமா முச்சிஷ்ட காளியே கும்பட் குரு குரு சுவாக. ஓம் முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. இப்போ வந்து பார்த்தோன்னா மொத்தம் உடம்புல இருக்க அத்தனை கட்டுகளும் பில்லிங் கட்டு, சூனி கட்டு, மந்திர கட்டு, ஏவல் கட்டு, உடல் கட்டு, வாய் கட்டு, வீட்டில் இருக்கிற அத்தனை கட்டு பொடி பொடி எல்லாமே தூள் தூளாக்கி மாரணம் போட்டோம். இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிற சக்தி எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னு நினச்சி இனிமேல் நம்ம கிட்ட அந்த தெய்வம் இருக்குது, உன் குலதெய்வம் இருக்குது, இஷ்ட தேவதை இருக்குது, அம்மா தாய் இருக்கிறாங்கன்னு நினச்சி இதுமேல் பில்லி மாது சூனி மாது ஏவலாது அப்படின்னா என்னன்ற ஒரு ஸ்தானத்தை தைரியத்தை கொண்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த மந்திரங்கள் வந்து ஒரு முறை சொன்னாவே பல முறை பலிக்கும் என் மந்திரம். ஆனால் ஒரு மந்திரத்தை நான் நூற்றி எட்டு முறை சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனை ஆயிரும். நான் ஒரு குடுவை கொடுத்துட்டு அந்த பில்லி சூனி மாரணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்குவேன். ஏன்னா அந்த மந்திரம் தான் உங்களுக்கு கேட்டால் அப்படியே ஊத போகிறேன். அதுனா பொருள் இறக்கி கொடுப்பேன். இப்போ உங்கள் காதுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளே இறக்கும் போது உங்கள் உடம்புல இருக்க அத்தனை இதுவும் நீங்கிறோம். இனிமேல் உங்கள் உடம்புல எதுவுமே இல்லைன்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த இது இருக்காது.
என் பொண்ணு படித்து பச்சைங்களை கையெழுத்து போட்டு நான் சம்பளம் வாங்குறேம்மான்னு சொல்லி என் புள்ள சொல்லுச்சு. அப்போவே என் பொண்ணை இது மாதிரி அவளை படிக்க விடக்கூடாது, அவளை திட்டம் போட்டு அவளை சாய்க்கணும்னு சொல்லி செஞ்சு என் பிள்ளையோட பொருளெல்லாம் எடுத்து கொண்டேச்சு. என் பிள்ளைய பாருங்க, சங்கிலில் கட்டி போட்டு பாருங்க.
வராரு கருப்பசாமி வராரு, நடனமாடி வராரு, உய்யாரமா வராரு, ஏ வராரு, ஏ வராரு.
வராரு ஐயா வராரு, கருப்பசாமி வராரு. அது சரியோ அம்மா.